அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுதி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஒரு வழியாக கிளம்பியாச்சு சீக்கிரமாக போனால் தான் பஸ்ஸை பிடிக்க முடியும் என்னது தெருவே வெறிச்சோடி போய் கிடக்குது இந்த காலத்தில் யார் வீட்டில் இருக்கா ஆம்பளையும் பொம்பளையும் சேர்ந்து வேலைக்கு போக வேண்டியதாக இருக்குது நாம் நம்ம வேலையை பார்ப்போம் ஆஹா என்னது பூனை குறுக்கால போகுது இன்னைக்கு என்னாகுன்னு தெரியலையே பூனைக்கு சொந்தக்காரன் பின்னாடியே ஐயா என்ன நடு ரோட்டில் நின்று இதோ யோசிச்சுக்கிட்டு இருக்க வெளியே கிளம்பி போயிட்டு இருந்தேன் உன் பூனல்ல குறுக்க போயிடுச்சு அதுக்கு இப்போ என்ன என்னப்பா தெரியாத மாதிரி கேட்குற பூனை குறுக்கால் போனால் பூனை காரியம் விளங்காதுன்னு சொல்லுவாங்க இது பூனைக்கு தெரியுமா எனது பூனைக்கு தெரியுமாவா ஏப்பா இதெல்லாம் எப்படிப்பா பூனைக்கு தெரியும் தெரியாததுனால தானே அது குறுக்க போகுது ஆஹா இவங்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாதியா பூனை வேற இவனோடது பூனை குறுக்கால போனதுனால எந்த தடங்களும் வராது நீ கிளம்பு என்னது கிளம்பவா அட நீ வேறப்பா இப்போ நேராக என் வீட்டுக்கு போய் ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு தான் நான் கிளம்புவேன் ஆமாம் நீ என்ன காரியத்துக்கு போகிற எப்பா காரியத்துக்கு தான்ப்பா போகிறேன் என்ன காரியத்துக்கு போகிறேன்னா காரியத்துக்கு தான் போகிறேன்னு என்னவே கலாய்க்கிறியா எப்பா நிஜமாகவே நான் காரியத்துக்கு தான்ப்பா போகிறேன் காரியம்னா என்ன காரியம் அது சொல்லு எப்பா பெரிய காரியத்துக்கு போகிறப்பா போதுமா அப்படி தெளிவாக சொல்ல வேண்டியதானு ஆமாம் இப்போ என் பூனை குறுக்க போனதுனால அந்த பெரிய காரியத்தில் என்ன மிஸ்டேக் ஆகிடும்னு நினைக்கிற காரியத்தில் ஒன்றும் ஆகாதுப்பா போய் சேர்ற வரைக்கும் எனக்கு தான் ஆகிடக்கூடாதுல்ல நான் சேஃப்டியாக இருக்கணும்ல அப்போ இன்னைக்கு போகாத நாளைக்கு போ எப்பா காரியம் இன்னைக்குப்பா உன் பூனை சும்மா போகல நின்று என்ன ஒரு பார்வை பார்த்துச்சு பாரு அள்ளூர் தெரிச்சு போச்சு அதுக்கப்புறமா தான் போகுது அது ஆமாம் நீ வர்றது பூனைக்கு தெரியுமா அது எப்படிப்பா தெரியும் அப்போது நீ எப்படி வர்றியும் அதே மாதிரி தானே அதுவும் அது வாட்டுக்கு க்ராஸ் பண்ணி போயிருக்கு நீ வேறு ரூட்டில் போக வேண்டியதானே அதுக்காக பூனை குறுக்க வந்தால் சகுனம் சரியில்லை தடங்கள் ஆகிடும் ஏதாவது பிரச்சனையாயிடும்னு எதுக்கு நீயாவே நினச்சிக்கிறா இருந்தே இந்த மாதிரி சொல்லி சொல்லி நினைக்க வச்சுட்டாங்களே ஏப்பா ஆறுமுகம் நீ வளர்க்குற பூனை வண்டியில் அடிபட்டு கிடக்குதுப்பா ஆஹா அடிபட்டுருச்சு ஐயா பூனை வண்டியில் அடிபட்டதுக்கு நீ ஏன்ப என்ன இப்படி மறைக்கிற பூனை அது பாட்டுக்கு குறுக்க நடந்து போனது உனக்கு சகனம் சரியில்லை அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும் சொல்லி எவ்வளோ ஃபீல் பண்ண இப்போ உன்னை பார்த்துட்டு போன அந்த பூனை ஆக்சிடெண்ட்டில் மாட்டிக்கிச்சு உன்னை பார்த்துட்டு போனதுனால தான் என் பூனைக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொன்னால் ஒத்துக்குவியா ஆஹா வழக்கத்தையே மாத்திரான ஐயா உன்னை பார்த்ததுனால தான் என் பூனைக்கு சகுனம் சரி இல்லாமல் போச்சு என்னது என்னை பார்த்துட்டு போனதுனால உன் பூனைக்கு சகுனம் சரி இல்லாமல் போச்சா ஆமாம் ஆஹா புதுசாக இருக்க ஐயா பூனையும் ஒரு உயிர் தான் புரியுதா அதனால் பூனைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கான மொத்த செலவையும் நீ தான் ஏற்றுக்கிற ஆஹா குறுக்க போனதும் இல்லாமல் இப்போ நமக்கு செலவும் ஐயா இந்த பூனை ம் பேசாமல் போயிருக்கலாம் வாயை கொடுத்து இப்போ நானே வம்பில் மாட்டிக்கிட்டேன் பூனையை பார்த்தா மனுஷனுக்கு தான் சகுனம் சரியில்லாமல் போகும் ஆனால் இங்கே நம்மளை பார்த்தா அந்த பூனைக்கு சகுனம் சரியில்லாமல் போச்சு ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்